ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் குக்கிங் வித் ஜோதி தமிழ் ஜோதி பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நல்லா புசு புசுன்னு ஒரு ராகி பொரியும் அதுக்கு சூப்பரான சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு மசாலாவும் தான் செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராகி பொரி நீங்கள் வெறுமனே கூட சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். அது ரொம்ப ஈஸியாக எப்படி செய்ய போகிறதா நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ராகி பூரி செய்கிறதுக்கு முதல்ல நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அகலமான ஒரு தட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் ஒரு கப் ராகி மாவை சேர்த்துருக்கேன். ஒரு கப் கோதுமை மாவையும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விடலாம். இப்போ நம்ம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். முதல்ல நான் ஒரு கப் தண்ணி எடுத்துருக்கேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து திக்காக வந்து பிசைஞ்சிருக்கேன். எனக்கு மொத்தம் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஆச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு இது அப்படியே வந்து ஊற வைக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வைக்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பு மேலே ஒரு குக்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே கால் டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா வெடித்த உடனே பொடியாக கட் பண்ண நாலு வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வறுபட்ட உடனே ஒரு துண்டு இஞ்சி, நாலு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வதங்கி வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ உருளைக்கிழங்க நல்லா தோல் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வாட்டி தண்ணியில் கழுவிட்டு அதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் அந்த உருளைக்கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு விசில் வந்தோடனே நல்லா ப்ரெஷர் ரிலீஸ் ஆனவுடனே நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ திறந்து பாருங்கள், ரொம்ப அருமையாக நம்ம உருளைக்கிழங்கு வெந்திருக்கு. இப்போ ஒரு ஸ்மாஷரை வச்சு அது ஒன்றும் பாதியமாக நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மறுபடிக்கும் அடுப்பு மேலே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வந்தோடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவை நல்லா தண்ணியில் கரைச்சி அதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அதை நல்லா வந்து வேகணும். அந்த கடலை மாவு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெந்தாலே போதும். இப்போ நம்ம பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அதை கொதிக்க விட்டு எடுத்தால் நம்ம உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. இப்போ அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம மாவை வந்து திரட்டி வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து இந்த மாவு நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம இதை திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும் இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் மாவு எடுத்து நல்லா வந்து உருண்டை பிடிச்சி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம யூஸ்ஃபுல்லாக வந்து கோதுமை மாவுக்கு எப்படி தேய்க்குவோமோ அந்த மாதிரி தான் நம்ம தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். முதல்ல நம்ம வர மாவில் வந்து கொஞ்சமாக வந்து டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ரவுண்ட் ஷேப்பாக வந்து திரட்டி எடுத்துக்கலாம். இந்த பூரி ரொம்பவே வந்து வித்தியாசமாக இருக்கும். இப்போ திரட்டியாச்சு. இப்போ எக்ஸஸ் மாவெல்லாம் நம்ம வந்து கையில் நல்லா வந்து தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ இந்த பூரியை நம்ம அதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கோதுமை மாவு பூரியெல்லாம் வந்து நல்லா உப்பி வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்து நல்லா உப்பி வருதுன்னு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இந்த பூரி. இப்போ அவ்வளோதான், நம்ம பூரியை சூடாக வந்து சர்வ் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளாக வந்து இந்த ராகி பூரியும் ஒரு உருளைக்கிழங்கு மசாலாவும் ரெடி பண்ணிட்டோம். இது கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு ஈஸியான டிஃபன் செஞ்ச மாதிரியும் இருக்கும். இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. குக்கிங் வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you, bye.